Short video number 12. எல்லாவற்றையும் விட நல்ல செயல் எது?
सबसे अच्छे से अच्छा कर्म है परिचय देने मात्र से भी नहीं होता है।
எல்லாவற்றையும் விட நல்லதிலும் நல்ல செயல் மற்றவர்களுக்கு செய்தியை கொடுப்பதினால் மட்டும் ஆகாது.
कितना परिचय, कितने साल हो गए परिचय देते देते,
எவ்வளவு வருஷங்களாக எவ்வளவு செய்திகளை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள்?
कितनी भाषणबाजी हुई, कितनी कॉन्फ्रेंसेस हुई, कितने मेले मलाखड़े हुए,
எத்தனை ஸ்பீச் நடந்தது? எத்தனை கான்ஃபரன்ஸ் நடந்தது? எத்தனை திருவிழாக்கள் நடந்தது?
कितने प्रोजेक्टर हुए, कितनी प्रदर्शनियां हुई, क्या बाप प्रत्यक्ष हुआ? नहीं
எத்தனை ப்ரொஜெக்டர் நடந்தது? எத்தனை பிரதர்ஷினி நடந்தது? தந்தை பிரத்யக்ஷமானாரா என்ன?
हुआ।
ஆகவில்லை.
तो बाप की प्रत्यक्षता करना और बाप की मत पर,
தந்தையை பிரத்யக்ஷம் செய்வது மற்றும் தந்தையின் வழிப்படி நடப்பது.
जैसे बाप मत देता जाता है वैसे हम बच्चे करते जाते हैं।
எப்படி தந்தை வழி சொல்லிக்கொண்டே போகிறாரோ அப்படியே குழந்தைகளாகிய நாம் செய்து கொண்டே போகிறோம்.
तो अच्छे कर्म सीखने से जन्म जन्मांतर की प्रारब्ध बन जाती है।
அதனால் நல்ல செயல்களை கற்றுக்கொள்வதனால் ஜென்ம ஜென்மத்திற்கும் பிராப்தி ஆகிவிடுகிறது.
तो सबसे अच्छा कर्म है क्या?
அப்படியென்றால் எல்லாவற்றையும் விட நல்ல செயல் என்ன?
बाप का परिचय देकर बाप को प्रत्यक्ष करना।
தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து தந்தையை தெரியப்படுத்த வேண்டும்.
इससे अच्छा कर्म और कोई होता नहीं।
இதைவிட ஒரு நல்ல செயல் வேறெதுவும் இருப்பதில்லை.